வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஹரியானாவில் bjp ஜெயிக்குது, தோக்குது, அதை தாண்டி தோக்க தான் போகுது. ஏன்னா ஒரே நாளில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் bjp வேட்பாளர்களை அடித்து விரட்டினாங்க. அதுவும் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து பஜன்லால் குடும்பம் அங்கே மிகப்பெரிய அளவில் வலிமை மிக்க குடும்பம். அந்த குடும்பத்துக்கே இன்னைக்கு பரிதாப நிலை, அவங்களே அடித்து விரட்டுறாங்க. அவங்க ஒருத்தர் மட்டும் இல்லை, சைனி இப்போ இருக்க சிஎம் அவரையும் உள்ள விட முடியல. கடைசி அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஓட்டு போடலைன்னா போங்க, அதுக்காக வந்து இந்த மாதிரி எங்களை இழிவுபடுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிஷன் போடி நவானா தொகுதி, அவரையும் அடித்து துரத்துறாங்க. அதாவது ஒட்டு மொத்தமாக கிராமத்துக்குள்ளே நுழையாதே அப்படிங்கிறது ஒரே நாளில் பத்து இடம். ஹரிசாறு, பரிதாபாத்து, அம்பாலு, நர்வானா, குச்சான். இது வந்து bjp தலைமையை வந்து அதிர்ச்சினா கண்டிப்பாக தோற்றுருவோங்கிற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க அப்படிங்கிறது இதிலிருந்தே தெரியுது. இன்னொன்று, என்ன பண்ணாலும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா நம்ம கூட சொ முதல்ல சொல்லிட்டு இருந்தோம் நெக் டு நெக்னோம். இப்போ ஒரே நாள் இவ்வளோ சம்பவங்கள் அப்படின்னா போர்டு எழுதி போட்டாங்க, விவசாயிகள் போராட்டத்தில் நீங்கள் வந்து கடுமையாக நடத்தி உங்களை மன்னிக்க முடியாது அப்படின்னு சொன்னது. இப்போ அதை விட கடுமையாக என்ன பண்ணுறாங்கன்னா, பிரச்சாரத்துக்கே ஊருக்குள்ளே விடலை அப்படிங்கும்போது அந்த வேட்பாளர் அவர் தொகுதியிலே பிரச்சாரத்துக்கு போக முடியாத நிலைமை. என்ன நடக்குது? ஏன்னா பிரதமர் வந்து இந்த ரேலி அதெல்லாம் தொடங்கி வச்சிருக்காரு. தர்மேந்திர பிரதான் அவர் தான் கல்வித்துறை அமைச்சர், அவர் தான் வந்து இதில் பொறுப்பாளர், அவரே திணறாரு. அப்போ அப்போ வந்து எளிமையாக கைக்கு வரும் ஹரியானா காங்கிரஸுக்கு. ஏன்னா போட்டி வேட்பாளர்கள் எல்லா இடத்தையும் பெருமளவு நிற்கிறாங்க, உங்களுக்கே தெரியும். ஒரு ரெண்டு ரெண்டு அமைச்சர் தனியாக நிற்கிறாங்க. அதுவும் இல்லாமல் மூணு எம்எல்ஏக்கள் தனியாக நிற்கிறாங்க இண்டிபெண்ட்டாக. ரெண்டு பேர் காங்கிரஸில் போய் சேர்ந்துட்டாங்க, ஒருத்தர் ஜேஜேபிக்கு போயிட்டார். சரி, இவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா உச்சான் தொகுதி, ஜேஜேபி துஷ்யந்தோட தொகுதி, அவரையே விரட்டி அடிக்கிறாங்க, நீங்களும் அவரோட தானே சேர்ந்து இருந்தீங்கன்னு. அப்போ ஹரியானாவில் ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாயிருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து ஏற்கனவே இருந்த பல பேருக்கு கட்சியில் சீட் இல்லை, அந்த அவங்கெல்லாம் தனியாக நிற்கிறாங்க. ஒன்று. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா ஒரே தொகுதியில் மூணு தடவை நின்னவங்களுக்கே சீட் இல்லை. புதிய முகங்களை இறக்கி விட்டுருக்காங்க இன்றைக்கி bjp. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹரிசார், இந்த ஹரிசார் தொகுதியில் அடம்பூர் இந்த ஏரியா யாருன்னா நம்மளுடைய பஜன்லால் குடும்பம், முன்னாள் முதல்வர் பஜன்லால் குடும்பம். அவர், அவங்க மனைவி ஜல்மா, பையன் குல்தீப்பு, அவங்க பேரன், தொடர்ந்து ஒரு அஞ்சு நாலு தலைமுறைகளாக அந்த ஏரியாவில் அவங்க தான், அவங்க வச்சது தான் சட்டம். ஒரு பதினோரு தொகுதிகள் அவங்க ஆ ஆதிக்க ஆதிக்கத்தின் கீழ் இருக்குது. அவங்க நேற்று பிரச்சாரத்துக்கு போகும்போது தயவுசெய்து ஊரில் வராதீங்கன்னு மக்கள் கொந்தளிப்பு. அதாவது என்னென்னா, இப்போ திடீர்னு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து எதிர்கட்சிகள் வந்து சதி செஞ்சிட்டாங்க, தவறான புரிதலை மக்கள்கிட்ட ஏற்படுத்திட்டாங்கன்னாலும் ஒரு பெரிய குடும்பத்துக்கு இந்த நிலை அப்படிங்கிறத bjp ஒரு பெரிய ஒரு ஷாக் தான். சரி, இதுதான் இப்படின்னு பார்த்தீங்கன்னா நரேன்கேர் நரேன்கேர் தொகுதி தான் இப்போ இருக்க சிஎம் ஷைனியோட தொகுதி.
அங்கேயே அவர் பிரச்சாரத்துக்கு போக முடியல, சைனியாலேயே பிரச்சாரத்துக்கு போக முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரிதாபாத், பரிதாபாத்தில் தனேஷ்ங்கிற எழுதி தனேஷ் நவாடா, இந்த மூன்று இடத்துலையும் பிரச்சாரத்துக்கு போன பிஜேபியினர் விரட்டி அடிக்கப்படுகிறது. நேற்றெல்லாம் இதெல்லாம் நேற்று ஒரே நாளில். அதேமாதிரி அம்பாலாவில் ஷாப்பூர், அவரும் எம்எல்ஏ, அவரையும் விரட்டி அடிக்கிறாங்க. எல்லாத்தையும் தாண்டி அமைச்சர் கிஷன் ரெட்டி நர்வானா, அவர் ஓரளவுக்கு பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அவருக்கு இதே நிலைமை தான். அவர் தான் சொன்னது, ஓட்டு போடுறதுனா போடுங்க, இந்த மாதிரி இழிவாக நடத்தாதீங்க அப்படின்ட்டார். அப்போ அங்கே என்ன நடந்துட்டுருக்கு? தொடர்ச்சியாக சொல்கிற மாதிரி இந்த விவசாயிகள் போராட்டம் அப்படிங்கிறது வந்து அங்கே பெருமளவுக்கு இன்றைக்கி ஊடுருவி இருக்குது ஒரு ஃபேக்டரு. ரெண்டாவது ஃபேக்டர் இந்த மல்யுத்த வீராங்கனை. இது அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு பெரிய கோபம். இப்போ நம்ம கணிப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா bjp ஒரு மூணு நாலு இடத்துல சுருங்கினாலும் ஆச்சரியப்படுத்துக்கல. ஏன்னா மக்கள்கிட்ட ஒரு பெரிய கோபம் இருக்குது. அதாவது எப்படின்னா ஒரு பெரிய அலை அடிக்குதுங்கிறாங்கல்ல, இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஜெயலலிதா அவர்களே தோத்தாங்கல்ல, அந்த நிலைமைக்கு இன்றைக்கி bjp அங்கே இருக்குது. டெவலப் ஆகவே ஆகாது. இன்றைக்கி வந்து bjp இன்னைக்கு நிலைமை அதுதான். ஏன்னா பிரச்சாரத்துக்கே போக முடியலன்னா நீங்கள் அப்படி என்ன பண்ணுவீங்க? ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸும் bjp ரெண்டு பேரும் இணைந்து பேசினாலும் இப்போ ரேலிலாம் பிரதமர் சொல்லியிருக்கார், ரேலி வரீங்க, ஆனால் ரேலியில் மக்களே வர மாட்டாங்களே, யாரை வச்சு நீங்கள் ரேலியில் நடத்துவீங்க? எந்த சமூக மக்கள் உங்களுக்கு பின்னால் வராங்க? ஜாட் சமூக மக்களுடைய வாட்ஸ்அப் குழுக்களெல்லாம் நீங்கள் போகக்கூடாதுன்ட்டாங்க. இவங்க இவங்க வந்து போராட்டம்னு அறிவிச்சா, ரேலின்னு அறிவிச்சா யாரும் போகாதீங்க. ஏன்னா ஊர்லலாம் காசு கொடுத்து கூப்பிடுவாங்கல்ல, காசு கொடுத்து கூப்பிடவும் முடியாது, வண்டியும் கிடைக்காது. அப்போ ஜேஜேபி bjp பிளவு. நம்ம எல்லாம் எல்லா எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஜேஜே பிஜேபியுடைய எதிர்ப்பு ஓட்டு அது வந்து காங்கிரஸும் ஜேஜேபியும் கொஞ்சம் வாங்கும் அப்படின்னு தான் நினைக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கி ஜேஜேபிக்கு எதிர்ப்பு, நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டு கலவானீங்க தானே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா புச்சான் தொகுதியில் ஜேஜேபி துஷ்யந்த் வந்து அவ்வளோ வலிமையான, சௌதாலா குடும்பம் அவ்வளோ வலிமையானது. அவரையே ஜாட்டின மக்கள் விடலை, ஏன்னா அவரும் ஜாட்டு தான். அப்போ ஜாட்டின பிரதிநிதிகள் பிஜேபியிலேருந்து வந்தால் மக்கள் விட மாட்டாங்க. இப்போ congress வந்து சும்மா இருந்தாலே ஜெயிக்கக்கூடிய நிலைமை, செலவே பண்ணாமல் ஜெயிக்கக்கூடிய நிலைமை இன்றைக்கி congress இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஹரியானாவில் முக்கியமான விஷயம் என்ன, bjp ஏன் தயங்குது? அதுக்கு காரணம் குர்கான். குர்கான் அப்படிங்கிற ஒரு இடம் ஹரியானா பார்டரில் இருக்குது. அது ஹரியானாக்குள்ளே தான் இருக்குது. அது எப்படின்னா இப்போ வந்து முழுக்க முழுக்க கனிம வளங்கள், தொழில் ஏகப்பட்ட வெளிநாடு, அதானி கிதானி ஏகப்பட்ட பேர் அங்கே வராங்க. இப்போ இந்த கோலார் தங்கச்சுரங்கம் மாதிரி, அதாவது வளம் கழி கொளிக்கக்கூடிய பகுதி, பணம் வரக்கூடிய பகுதி, வளரக்கூடிய பொருளாதார மண்டலம். குறிப்பாக சொல்லணும்னா ஏற்கனவே பணம் கொடுக்கக்கூடிய கர்நாடகா இன்றைக்கி காங்கிரஸ்கிட்ட போயிடுச்சு, தெலுங்கானா காங்கிரஸ்கிட்ட போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா இப்போ காங்கிரஸுக்கு போக போகுது. அதெல்லாம் வருமானம் கொடுக்கக்கூடிய பக இந்தியாவில் முக்கியமான இடங்கள். இப்போ குர்கானும் போயிடுச்சுன்னா பிஜேபிக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடங்கள்லாம் congress கவர்மெண்ட்டை போயிடுது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த குர்கான்ங்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து என்னென்னா பணம் கொளிக்கக்கூடிய இடம். இன்னொன்று என்னென்னா நம்ம கூட அடிக்கடி சொல்லுவோம், கர்நாடகாவில் ஜெயிச்சா காங்கிரஸ்க்கு ஒரு உத்வேகம் அப்படின்னு. ஏன்னா காங்கிரஸுக்கு இன்றைக்கி ஃபண்டு இல்லை. ஃபண்டு கிடைக்கக்கூடியது மாநிலங்கள் தான். ஏன்னா என்னங்க மாநிலங்கள் லஞ்சமாக கொடுப்பாங்களான்னு bjpக்கு மட்டுமா bjpக்கும் கொடுக்காமையா இருக்காங்க? எல்லா மாநில சிஎம்மும் ஒரு கட்டிங் வந்து பி bjpக்கும் congress உம் கொடுப்பாங்க. தேர்தல் நிதிம்பாங்க. ஒரு ஃபோர்ஸ் அவங்க இருக்கிறதா ஒரு பெரிய ஃபோர்ஸ். இப்போ பெங்களூரில் வந்து சித்தராமையா இருக்கனால காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய பலம். அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் நிறைய விஷயம் இருக்குது. அதே மாதிரி தெலுங்கானா. அதனால தான் மாநிலத்தை பிடிக்கணும்னு bjp நினைக்குது. மாநிலத்தை வந்து congress அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் அதுதான். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண முடியாது modi யால். அதே மாதிரி மேற்கு வங்காளம் என்னதான் இருக்கட்டும், ஸ்டேட்டு ஸ்டேட்டு தானே. அப்போ சம்பாதிக்கக்கூடிய இடங்களெல்லாம் ஒவ்வொன்றா bjp விட்டு போகுது. அது bjpக்கு விருப்பம் இல்லை. அதில் முக்கியம் தான் இந்த குர்கான். இந்த குர்கான் வளர்ந்து வரக்கூடிய குர்கானை விடுறது bjpக்கு மனசு இல்லை. எப்படியாவது பிடிக்கலான்னு பார்த்தாங்க. அதுதான் அந்த அளவுக்கு பிரச்சனை. அதையும் தாண்டி ஹரியானாவில் என்ன பிரச்சனைனா bjpக்கு போன தடவை என்ன நடந்தது, விவசாயிகள் போராட்டம். அப்போ ஹரியானாவில் bjp ஆளுகின்ற ஆட்சி. அவங்களாம் என்ன பண்ணாங்க, அவங்க கேட்டை மூடிட்டாங்க. கேட்டை மூடி ஹரியானா கேட்டை மூடிட்டாங்க, யூபி கேட்டை மூடிட்டாங்க. ஆனால் என்ன சிக்கலாச்சு அவங்களுக்கு, பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாயிகள் நேராக பார்த்தீங்கன்னா டெல்லி வராங்க. ஆனால் அவங்க வந்து சில பேர் வந்து ஹரியானா பார்டரை தான் தாண்டி வரணும். அப்போ பார்டரை bjp க்ளோஸ் பண்ணிடுச்சு. இது bjpக்கு நல்லது. பெருமளவுக்கு விவசாயிகளை வந்து டெல்லிக்கு வராமல் தடுத்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நிலவரம் என்ன, ஒருவேளை ஹரியானாவில் congress கவர்மெண்ட் வந்துச்சுன்னா அவங்க எல்லையை திறந்து விட்டாங்கன்னா பஞ்சாப், ஹரியானா, யூபி எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக டெல்லிக்கு வந்துடுவாங்க. டெல்லியிலையும் bjp ஆட்சி இல்லை. அப்போ bjpக்கு ஒரு சிக்கலாக போயிடும். இதுதான் bjpயுடைய பலம். ஏன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க ஹரியானா ஏன் bjpக்கு முக்கியத்துவம்னு. மே இது நம்ம மகாராஷ்டிரா பெரிய ஏரியா, அது பணம், இதுவும் பணம். அதையும் தாண்டி இதில் இவ்வளோ விஷயம் இருக்குது. நீங்கள் ஹரியானாவை வந்து விட்டுட்டீங்கன்னா ஒட்டு மொத்தமாக விவசாய நாளைக்கு ஏதாவது போராட்டம்னா உங்களுக்கு மூணு எந்த ஸ்டேட்டுமே உங்கள் கையில் இல்லை. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹரியானா தான் ஒரு முக்கியமான இடம். அதுவும் இல்லாமல் அந்த பார்டர் ரொம்ப முக்கியமான பார்டர். அந்த பார்டரை நீங்கள் டச் பண்ணாமல் டெல்லிக்குள்ளே போக முடியாது. அப்போ இவ்வளோ பயம். தொடர்ந்து பஜன்லால் குடும்பத்தெல்லாம் அடித்து விரட்டினதெல்லாம் bjp modi யாலாம் எதிர்பார்க்கவும் முடியல. ஏன்னா பாரம்பரியமான குடும்பம், அதுக்கே இந்த நிலைமை, முதலமைச்சருக்கே இந்த நிலைமை. அங்கே இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் சொல்கிறார், இல்லை இல்லை போன தடவை நான் சுயேட்சையாக ஜெயித்தேன், என்னை bjp அஞ்சு வருஷம் முதல அமைச்சராக வச்சுருந்தாங்க, இப்போ நான் வந்து bjp எனக்கு சீட் கொடுக்கல, நான் சுயேட்சையாக நின்று bjp கிட்ட போக மாட்டேன்ட்டு இருப்பேன். அதேமாதிரி இண்டிபெண்ட் bjpக்கு பிரச்சனையே என்னென்னா பாம்பின் கால் பாம்பரிங்கிற மாதிரி அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடியவங்களை எதிர்த்து நிற்கிறாங்க. தொடர்ந்து சொல்கிற மாதிரி bjp அங்கே வந்து கொள்கையை பேசுகிறத விட இப்போ என்னென்னா களமே மாறி போச்சுங்க. bjp முதல்ல மாதிரி modi அரசு டபுள் இன்ஜின் ட்ரிபிள் இன்ஜின் அதெல்லாம் அங்கே எடுபடல. ஒரே ஒரு கோஷம் தான் தெரியும், நல்லா பார்க்குது. இந்த விவசாயிகள் போராட்டத்தில் bjp அவங்கள நடத்திய விதம் அது அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பெருவாக பாதிச்சிருக்காங்க. அது அதை மேலும் வலுப்படுத்துகிற மாதிரி இந்த மல்யுத்த வீராங்கனை இது ரெண்டு மேட்டரும் bjpக்கு பெரிய அடி.
வளர்ச்சி திட்டங்கள், மத மத உணர்வு, அப்புறம் என்னது விலைவாசி, அதெல்லாம் இன்றைக்கி பெரிய இஷ்யூ இல்லைங்க. ஹரியானாவில் பெரிய இஷ்யூ என்னென்னா விவசாயிகளை ரொம்ப மட்டமாக நடத்துனாங்க நம்ம விவசாயிகளை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மல்யுத்த வீரர்கள், இது ரெண்டும். அதனால் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் எல்லோரும் சொன்னாங்கல்ல, பாதி பாதி தொண்ணூறு சீட்டில் நாற்பத்தாறு சீட்டு ஜெயிச்சானுங்கன்னு. நம்ம இப்போ இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது பத்து சீட்டு ஏழு சீட்டு இதில் bjp சுருங்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய கணிப்பு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.